Welcome to our channel. இந்த சம் பாருங்க. நாலு ஆண்களும் மூன்று பெண்களும் ஒரு வேலையை ஆறு நாட்களில் முடிக்கிறார்கள். ஐந்து ஆண்களும் ஏழு பெண்களும் அதே வேலையை நான்கு நாட்களில் செய்து முடிப்பார்கள். எட்டு ஆண்களும் ஆறு பெண்களும் அதே வேலையை செய்ய எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நம்ம சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து நாலு ஆண்கள், நாலு மென்னும் மூன்று உமனும் சேர்ந்து ஒரு வேலையை ஆறு நாள்ல வந்து செஞ்சு முடிப்பாங்க. இதை வந்து ஒன் பை சிக்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே வேலையை வந்து ஐந்து ஆண்களும் ஏழு பெண்களும் நாலு நாட்கள்ல செஞ்சு முடிப்பாங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எட்டு ஆண்களும், எட்டு மென் பிளஸ் ஆறு பெண்களும் அதே வேலையை எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இதை நம்ம இந்த சைடு மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா twenty four men plus eighteen women, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே வேலையை தான் எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு. ஸோ is equal to இதை நம்ம மல்டிப்ளை பண்ணக்கூடிய இதுவும் ஒரே மாதிரி இருக்கும். இருபது men plus twenty eight women, ரெண்டையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா four men is equal to ten women. One woman வந்து five by two, one men வந்து ஃபைவ் பை டூ உமனுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். இதை வந்து அப்படியே வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணும். இதை சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா எட்டு into five by two plus six women four twenty six women அப்படின்னு வரும். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் உமன் வந்து எவ்வளோ நாளில் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த M is equal to five by two உமனை வந்து இக்குவேஷன் ஒன்ல வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ஒன்றில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா four into five by two women plus three women is equal to six அப்படின்னு வரும். இது ரெண்டையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ten, thirteen women is equal to six. நம்ம ஒரு ஃபார்முலா உண்டு, M one D one H one divided by W one is equal to M two D two H two divided by W two. இதில் நம்மளுக்கு தேர்ட்டீன் உமன் வந்து பதினா ஆறு நாளில் வந்து செஞ்சு முடிக்கிறாங்க. நம்மளுக்கு கண்டுபிடிக்க வேண்டியது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் உமன். அதாவது இந்த கொஸ்டின்ல இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, எட்டு உமன் பிளஸ் சிக்ஸ் உமன், எட்டு மென் பிளஸ் சிக்ஸ் உமன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே டுவெண்ட்டி சிக்ஸ் உமன் வந்து, அப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் உமன் வந்து எவ்வளோ நாளில் செஞ்சு முடிப்பாங்க, அந்த டேஸை வந்து நம்மளுக்கு தெரியணும். டேஸை வந்து டி அப்படின்னு போட்டுக்கலாம்.
இதை கேன்சல் பண்ண அப்படின்னா டூ வரும். இந்த இதையும் கேன்சல் பண்ண அப்படின்னா த்ரீ வரும். ஆ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்று. Answer is equal to three. அவ்வளோதான். Days is equal to three.